நான் பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற ஈரோடு கிழக்கு தொகுதி அன்பு சொந்தங்களே எனக்கு முன்னால் பேசிய என்னோட தம்பி அண்ணன்கள் குறிப்பாக சாட்டை தம்பி சாட்டை துரைமுருகன் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணா இந்த மண்ணினுடைய சிக்கலை இந்த மக்களினுடைய சமூக இயங்களினுடைய யதார்த்தத்தை எடுத்து சொல்லிட்டாங்க இதற்கு பிறகு நான் சொல்வதற்கு அதிகமில்லை உங்களை சிந்திக்க வைத்து விட்டார்கள் வஞ்சகர் வந்தவர் தமிழால் செழித்தார் வாழ்வினில் உயர்ந்த பின் தமிழையே அழித்தார் நம் செயல் ஒழுக்கங்கள் பற்பல அழித்தார் இன்று நாமும் உணர்ந்தோம் அவர் அஞ்சி விழுக்கின்றார் அதுதான் இத்தனை அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் நடப்பதற்கு காரணம் அண்ணன் பேசக்கூடாது மேடை அமைக்கக்கூடாது வேட்பாளர் மக்களை சந்திக்கக்கூடாது எத்தனை அடக்குமுறைகள் போட்டாலும் நாங்கள் பிடைய துவக்கிலிருந்து வந்த குண்டுகள் நாங்கள் சந்தித்தே தீருவோம் மாற்றத்திற்கான தொடக்கம் இந்த மண்ணிலே தொடங்கிவிட்டது அண்ணன் சீமானவர்கள் சொல்வது போல இடைத்தேர்தல் என்றால் ஆளும் கட்சிதான் வெல்லும் என்ற உளவியலை மாற்றுங்கள் என்றால் என் மக்கள் மாற்றி விட்டார்கள் அண்ணா ஆங்காங்கு நின்று கொண்டு நாங்கள் பரப்புரைக்கு செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் ஒவ்வொருவரும் அவர்களுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் சொல்லி நம்பிக்கையோடு நில்லுங்கள் கட்டாயம் வெல்லுங்கள் என்று சொல்கிறார்கள் இப்பவும் வந்து காத்து நிற்கிறார்கள் இதுதான் மாற்றம் சிக்கல்கள் எல்லாம் பெரும்பாலும் பேசிட்டாங்க நேற்று தம்பி துரைமுருகன் சொன்னாரு பணபலத்தோடு பல கட்சிகளினுடைய கூட்டணியாக இருக்கிற திமுக வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது ஹிந்தியும் தமிழும் என் உயிர் என்று சொல்லிட்டு ஐயோ தப்பு தப்பு அப்படின்னு மாற்றி சொன்னார் அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னார் குறிப்பாக என்னை சொல்லி பைத்தியம் என்றார் பைத்தியம் போல பேசி கொண்டிருக்கிறார்கள் என்றார் என் அன்பு மக்களே உங்கள்ட்ட தான் இந்த கருத்தை வைக்கிற நான் தனிப்பட்டு சீதாலட்சுமியாக இருந்து என்னை சொல்லி இருந்தால் இந்த மயிருக்கு கூட மதிக்க மாட்டேன் கடந்து விடுவேன் ஆனால் இந்த மண்ணின் மக்களின் மண்ணுக்கான சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுப்பதற்காக அண்ணன் சீமான் அவர்களால் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்ட சீத்தா லட்சுமியை பார்த்து சொல்லிவிட்டார் இது ஒட்டுமொத்த மக்களை சொல்வதாகத்தான் நான் பார்க்கிறேன் மிஸ்டர் சந்திரகுமார் உங்களை பார்த்து கேட்கிற மக்கள் மன்றத்திலே நீங்களும் வர நானும் வாங்க கேள்வி வச்சா உங்களால பதில் சொல்ல முடியுமா வாங்க பாத்துக்கலாம் நான் எங்க அண்ணன் சீமான போல நல்லவர் கிடையாது இப்பவும் சொல்ற அவர் ரொம்ப நல்லவர் துரோகிகளை கூட நேசிக்கிறார் இப்படியும் ஒரு மனிதன் நேசிக்க முடியுமா நான் ஆச்சரியப்பட்டது நான் சந்திரகுமாரை பார்த்து கேட்கிற இதுதான் வெங்கட்ராமன் ராமசாமியினுடைய தூக்கி பிடிக்கின்ற வளர்ப்பா தூக்கி பிடிக்கிறீங்களா அவங்களுடைய வளர்ப்பா இதான் பெண்ணியத்தை போற்றுகின்ற வளர்ப்பா அமைச்சர் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க கேட்கிற பதில் சொல்லுங்க என் அன்பு சொந்தங்களை இதை நீங்க புரிஞ்சுக்கணும் என்னைய சீண்டிட்டாங்க ஆனா நான் எப்படி பார்க்கிறேன் தெரியுமா அவதூறாக நாம் தமிழை தொட்டவர்கள் கெட்டாங்க இதுதான் வந்து நடக்க போகுது நீங்க பார்த்துட்டே இருங்க சாலை வசதி இல்ல சாக்கடை நம்பி வழியுது மான தமிழ காலிங்கிறாய மேட்டாங்காட்டுக்காரனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்காக காளிங்கராயன் கால்வாயை வெட்டி மொடக்குறிச்சி மேற்கு கிழக்கு எல்லாம் நெல் விளையிற பூமியாக மாற்ற அந்த காளிங்கராயன் ராயன் வாய்க்கால கழிவுகளாக மாற்றி நிறுத்தி இருக்காங்க அது மட்டுமல்ல தடை செய்யப்பட்ட ஒன் நம்பர் லாட்ரிய திமுக வார்டு உறுப்பினர் கருங்கல் பழையத்தில் ஏ ஏழைகளுடைய வாழ்வாதாரத்தை சுரண்டக்கு இந்த வேலையை போதையை பண்ணிட்டு இருக்காரு இந்த வேலை செஞ்சிட்ருக்காங்க அது மட்டும் இல்லை குப்பைகள் மலை குவிந்து கிடக்குது பெரியார் பல்நோக்கு மருத்துவமனை ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் கூட இல்ல மானங்கட்டவங்களா அது மட்டும் இல்ல தானி எங்க இயங்கல என் தங்கச்சி கற்பிணி பெண்ணு நாலு தடவை ஏறி இறங்க சொல்றீங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு கேக்குறதுக்கு துப்பு இருக்கா சந்து உந்தெல்லாம் போய் பார்த்தேங்கிறீங்க சந்து குந்தில் எத்தனை சிக்கலுக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அது மட்டும் இல்ல தம்பி சொன்னமால மஞ்சள் விளைவிக்கிறது நின்று போச்சு பருத்தி விளைவிக்கிறது நின்று போச்சு மஞ்சள் மாநகரம் புற்றுநோய் மாநகரம் மட்டுமல்ல மருத்துவமனை மாநகரமாக இருக்கிறது மருத்துவமனைகள் அதிகமாகி கொண்டே போகிறது ஆனால் மக்களினுடைய நோய்கள் தீர்க்கப்படலை இன்றைக்கு தொழில் நலிஞ்சு போச்சு அந்த அருணாச்சலம் தரிங்கிற பாரம்பரியத்தை இழந்தவங்க நிற்கிறாங்க இன்றைக்கி விசைத்தறிகள் வந்துருச்சு மின் கட்டணம் தலைக்கு மேலே உயர்ந்துருச்சு வரி எல்லாத்துக்கும் போட்டுட்டீங்க இப்படி அனைத்து சிக்கல்களும் இந்த மண்ணில் இருக்கும் போது நீங்கள் என்னத்தை இது வரைக்கும் பிடுங்கிட்டு இருந்தீங்க எல்லாத்துக்கும் மாற்றம் செய்ய போற ஒரு வருஷத்துல உங்களால் செய்ய முடியுமான்னு கேக்குறீங்க ஒரு ஆண்டிற்குள் அத்தனை இந்த திட்டங்களையும் செயல்படுத்தி காட்டுவதற்கான திட்டத்தோடு செயல் திட்டத்தோடு இருக்க எங்க அண்ணன் அதுக்கான வழிமுறை தான் சொல்லிக்காரு ஒன்னு இல்லை ஒன்னே ஒன்னு இந்த குப்பைகள் குவிஞ்சு கிடக்குது பாத்தீங்களா திடக்கழிவு மேலாண்மை பற்றி சந்திரகுமார் உங்களுக்கு தெரியுமா அப்துல் கலாம் ஐயா ஒரு செயல்திட்டம் சொன்னார் அதை செயல்படுத்தி கொண்டு இருக்கார் அரசு அங்கீகாரத்தோட மாணிக்கமன்னாங்கிறவர் கோயம்புத்தூரில் அவருடைய இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அந்த மக்கும் குப்பை மக்காத குப்பைகளை பிரித்து அதை வந்து நம்ம கார்பன் துகள்கள் விமான ஓடுதலங்கள் செய்யக்கூடிய அது மாற்றுவதற்கான ஆரோக்கியமான செயல் திட்டங்கள் இருக்கு நாங்கள் செய்து கட்ட போகிறோம் இன்னொன்று சொல்கிற மக்கள் வெளிப்படைந்து விட்டார்கள் எங்கள் சீமானவர்கள் பேச்சால இதோ இந்த வீரப்பன் சத்திரத்தில் அரசு பள்ளிக்கூடம் இருக்குது அந்த பள்ளிக்கூடத்தில் குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு ஒரு கழிப்பறை இல்லை பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களும் இல்லை அது வேற விஷயம் இடைநிலை ஆசிரியர்கள் போராடி மன்றாடி கொண்டுட்டு இருக்காங்க தகுதி தேர்வு நுழைவுத் தேர்வு இன்னும் எல்லா தேர்வு எழுதிக்கூட போடுறேன்னு சொன்ன ஸ்டாலின் அவர்களே நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு இடைநிலை ஆசிரியர்களுக்கு போட்டிருக்கீங்க இல்லை அவர்கள் ஓய்வு வருகின்ற வயதே ஆயிடுச்சு இதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கேட்குறக்கு துப்பு இல்லை இதை தாண்டி அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஓட்டு கே அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் ஓட்டு கேட்க வீரபஞ்சத்தர் இதே பகுதி தான் வரும் பொழுது அங்க ஒருத்தர் கேக்குறாரு மக்கள் ஒருத்தர் இந்த பள்ளிக்கூடத்துல குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு கழிவறைகள் கூட இதுதான் மாற்றம் உறுப்பினர்கள் நாம் தமிழக அமைச்சர்கள் இதோ கை கைகட்டுறாங்க இதுதான் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் செய்த மாற்றம் இதை உங்களால மாற்ற முடியுமா திமுக ஸ்டாலின் அவர்களை பார்த்து இப்படி ஒருத்தர் பதில் சொல்லிடுவாங்களா இதுதான் குழந்தைகளை இந்த தளத்தை அமைக்க வைக்கிறோம் என்ன மாறுங்கள் இந்த வீரப்பன் சத்திரத்தில் வரும்போது மக்கள் கேள்வி கேட்குறாங்க பெண் குழந்தைகள் சிறுநீர் கழிக்கு வெளியில் போகிறாங்க உங்களால் ஒரு கழிவறை கூட கட்டித்தர முடியல ஓட்டு கேட்க மட்டும் வந்துட்டீங்க அதுக்கு கூட அமைச்சரம்தான் இருக்காரு அப்போ என்ன சொல்றாங்க வந்த பிறகு கட்டித்தரும் வந்து என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாங்க இதுதான் மக்களினுடைய அரசியல் அன்பு சொந்த மக்கள் என்ன ஒன்னு சொன்னா இந்த ஈரோடு நாம் தமிழர் கட்சியை வெள்ள வைத்தால் தமிழ்நாடு நடக்கும் தொகுதியாக இந்த தொகுதியை மாற்றி காட்டுவோம் பயந்துட்டு வேலை செய்வாங்க திமுக அதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன் அன்னை சத்யா நகர்ல கோவிந்த ஒரு அண்ணா நான் வாக்கு கேட்க போகும் பொழுது ஒரு கோரிக்கை வச்சாரு என்ன கோரிக்கைனா பாருங்க ஒரு ஒரு வேலை செய்யறதுக்காக எங்களோட வீட்டை இடிச்சிட்டு போனாங்க நானும் விட்டுட்டேன் கட்டித்தரேன்னு உறுதி கொடுத்தாங்க ஆனால் இப்போ வந்து கட்டித்தரலை நீங்கள் இதுக்கு எப்படியாவது கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும் நான் உறுதி சொன்னேன் நான் வெற்றி வெற்றாலும் தோற்றாலும் உறுதி அவங்களுக்கு அந்த வேலையை செய்தருவேன் என்னுடைய தனிப்பட்ட வாழ்வாதாரத்தில் செய்ய முடியும் உறுதி கொடுத்தேன் அண்ணா ரெண்டே நாளில் ஐம்பதாயிரத்து கொடுத்து எங்கள் அந்த பிள்ளைட்டியில் எதுக்குங்க பேட்டி கொடுக்குறீங்க எங்கள்கிட்ட சொன்னால் செய்ய மாட்டோமான்னு காசை கொடுத்து இன்றைக்கி கார் ஓட்டாங்க இன்றைக்கி நான் பரப்புரைக்கு போகிறேன் வேலை நடந்துச்சு இதுதான் மாற்றம் அதிகாரம் இல்லாத எளிய பிள்ளைகளுடைய கருத்துக்களுக்கு இவ்வளோ வச்சப்படுறீங்களே அதை தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் அண்ணன் சீமான் அவர்களை கண்டு இவர்களுக்கு பயம் தம்பிகள் சொன்னது மேலே ஒரு வாக்கு போன தேர்தலை விட அதிகம் வாங்கி விட்டால் கூட இவர்கள் தோற்று விட்டார்கள் தூக்கில் தான் தொங்கணும் இதை விட வேறு என்ன வேணும் அன்பு சொந்தங்களே உங்கள் உங்கள்கிட்ட கேட்கறது இதுதான் எத்தனையோ வசதிகள் செய்யப்படாமல் இந்த மண்ணில் தான் உங்கள்கிட்ட வந்து வேதனையோடு நான் வாக்கு கேட்கிறேன் பதிவு பண்ண ஒரே ஒரு வாய்ப்பு அறுபது ஆண்டுகளாக நீங்கள் ஒரு நல்ல அரசியலை அடையாளம் காண தவறிவிட்டீர்கள் ஆனால் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று தத்துவத்தை ஏந்தி நிற்கின்ற அண்ணன் சீமான் அவர்களால் கட்டப்பட்ட நாம் தமிழர் அரசியலை இந்த காலத்திலே நீங்கள் வருகின்ற இருபத்தாறின்கான ஒரு தூய அரசியல் அறம் சார்ந்த உயிர்மை அரசியல் அமைவதற்கு தொடக்கமாக இந்த ஈரோட்டு மண்ணிலே நாம் தமிழரை வெல்ல வையுங்கள் இது ஒரே வாய்ப்பு கடைசி வாய்ப்புன்னு இதுக்கப்புறம் இடைத்தேர்தல் வராது ஏன்னா நீங்கள் வெல்ல வச்சிருவீங்க இந்த மாற்றம் பிறந்து விடும் என்ற நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி என்ன சொன்னது போலதான் தான் நான் எவங்ககிட்ட இதுவரைக்கும் கெஞ்சி நின்னதே இல்லைங்க உண்மையிலுமே சொல்ற சத்தியமா சொல்ற கெஞ்சுவதில்லை பிறர்வால் எவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை தமிழர் தோல் எழுந்தால் எஞ்சுவதில்லை எவரும் எதிர் நின்றேங்கிற பாவலரேடு வரிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனால் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்க தொடங்கிவிட்டேன் நான் சொல்லுகின்ற சொல் செயலாக்கம் பெற வேண்டும் என்றால் அதற்கு அதிகாரம் வேண்டும் அதிகாரம் வலிமையானது அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என் மக்களுக்கு நான் செயல்படுத்தி காட்டணும் இப்படியும் ஒரு அரசியல் நாம் தமிழர் அரசியல் இருக்குமா என்பதற்காக ஒரே ஒரு வாய்ப்பாக ஒளி வாங்கி மக்களின் வழியை தாங்கி சட்டமன்றத்தில் ஒழிக்க இருக்கின்ற ஒளி வாங்கிக்கு ஒரே முறை வாய்ப்பு கொடுத்து நீங்கள் வெல்ல வைக்கணும் நன்றி நாம் தமிழர்